அதிமுகவுக்கு சாதகமான மாவட்டமாக கடந்த காலங்களில் இருந்திருந்த தொகுதி இந்த முறை திமுக அபரிதமான வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜியின் கையில் இந்த மாவட்டத்தில் கொடுத்திருக்கிறார்கள். ஆறு தொகுதியும் தங்கமணியிடமிருந்து திமுகவுக்கு மீண்டும் வெற்றி வாகை சூடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜியை இங்கு களத்தில் இறக்கப்பட்டுள்ளார். யாரும் கணிக்க முடியாத பிரச்சார யுக்தியை அவர் கையாள்வார். அதன் மூலம் திமுகவின் வெற்றி என்பது மாறும் என்பதுதான் அங்குள்ள திமுகவினரின் மனநிலையாக இருக்கிறது. இந்த namakkal மாவட்டத்தில் அதிகப்படியான தொகுதிகளை வெல்லப்போவது அதிமுக தான், அதற்கு vijay உதவி செய்ய போகிறார் என்று உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவினர். namakkal மாவட்டத்தை பொறுத்தவரை ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள மக்கள் என்ன கருத்து கணிப்புகளை கூறியுள்ளார்கள் என்பது குறித்த நிலவரத்தை இன்று பார்க்க உள்ளோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தில் அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம்மை யார் ஆளப்போகிறார்கள் என்பது குறித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy தேர்தல் பிரச்சார களத்தில் முதல் நபராக இறங்கியுள்ளார். புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள vijay இரண்டு மாநில மாநாடுகளை இதுவரை நடத்தியுள்ளார். திமுகவோ உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் என அரசு சார்ந்த பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளது. இன்னும் தேர்தல் பிரச்சார களத்திற்கு திமுக வரவில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை நிர்ணயிக்க போவது யார்? மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கப் போகிறாரா ஸ்டாலின், அல்லது ஆட்சி மாற்றத்தை எடப்பாடி நிகழ்த்த போகிறாரா, அல்லது இரண்டு பேருக்கும் பெரும் தலைவலியாக vijay மாறப்போகிறாரா என்பதுதான் இன்றைய மக்களிடம் பெரும் விவாத களமாக மாறியுள்ளது. இதையே நாம் கேள்விகளாக எடுத்துக்கொண்டு கிங் த்ரீ சிக்ஸ்டியும் பிரபல பத்திரிகை நிறுவனமும் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத இறுதி வரை எடுக்கப்பட்டது. அதன் வெளியீடுகள் ஒவ்வொரு மாவட்டமாக அனைத்து சட்டமன்ற தொகுதி வாரியாக வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று தமிழகத்தின் கல்வி மாவட்டமாகவும் பல்வேறு தொழில்களின் முன்னோடி மாவட்டமாகவும் திகழக்கூடிய namakkal மாவட்டத்தில் அரசியல் நிலவரங்கள் எப்படி இருக்கிறது? அரசியல் நிலவரத்தை பொறுத்தவரை தற்பொழுது திமுகவில் செந்தில் பாலாஜியின் ஆளுகைக்கு உட்பட்ட மாவட்டமாக இது இருக்கிறது. அதிமுகவுக்கு சாதகமான மாவட்டமாக கடந்த காலங்களில் இருந்திருந்த தொகுதி இந்த முறை திமுக அபரிதமான வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜியின் கையில் இந்த மாவட்டத்தில் கொடுத்திருக்கிறார்கள். namakkal மாவட்டத்தை பொறுத்தவரை rasipuram, namakkal, tiruchengode, komarapalayam, sendamangalam, paramathi velur ஆகிய ஆறு தொகுதிகள் உள்ளன. இதில் rasipuram தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. komarapalayam தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதிமூணு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. tiruchengode தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. namakkal தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபத்தி மூன்று சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. sendamangalam தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. paramathi velur சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. namakkal மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் திமுக கூட்டணி நான்கு இடங்களையும் அதிமுக கூட்டணி இரண்டு இடங்களையும் பிடித்திருந்தது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அதிமுகவுக்கு சாதகமான மாவட்டமாகவே namakkal மாவட்டம் பார்க்கப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இறுதி வரை தப்பித்தோம் பிழைத்தோம் என குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் பாராளுமன்ற உறுப்பினர் திமுக கூட்டணிக்கு கிடைத்தார். அந்த வகையில் இப்பொழுது ஆட்சிக்கு எதிரான அலை namakkal மாவட்டத்தில் அதிகமாக இருப்பதாலும் vijay யின் தாக்கம் அதிகமாக இருப்பதனாலும் அதிமுகவிற்கான வாக்கு வங்கி எந்த பாதிப்பும் இல்லாமல் அப்படியே அவர்கள் கையில் இருப்பதாலும் இங்கு உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் ஒரு தொகுதியில் திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என்றுதான் மக்கள் கருத்து கணிப்பில் கூறியுள்ளார்கள். இது பரவலாக எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு. இந்த முடிவு என்பது அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy தேர்தல் களத்தில் இறங்கி தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டுள்ளார். செல்லும் இடமெல்லாம் மக்கள் வெள்ளம். புதிய கட்சி ஆரம்பித்துள்ள vijay இரண்டு மாநில மாநாட்டை எந்த அரசியல் கட்சியும் நடத்த முடியாத வகையில் தானாக சேர்ந்த கூட்டத்தின் மூலம் மிக பிரம்மாண்டத்தை காட்டியுள்ளார். இதன் தாக்கங்கள் namakkal மாவட்டத்தில் தென்படுகிறது. vijay யின் வருகையால் திமுகவின் வாக்கு வங்கி குறைகிறது, அதில் பெரிய ஓட்டை விழுகிறது. அதிலும் ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பு அலை என்பது இப்பொழுது மேலோங்கி இருக்கிறது. அதனால் தான் திமுக தலைமை இந்த ஆறு தொகுதியும் தங்கமணியிடமிருந்து திமுகவுக்கு மீண்டும் வெற்றி வாகை சூடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜியை இங்கு களத்தில் இறக்கப்பட்டுள்ளார். செந்தில் பாலாஜியின் சித்து விளையாட்டுகள் namakkal மாவட்டத்தில் இன்னும் களம் காணவில்லை. அவரது சித்து விளையாட்டுகள் எல்லாம் இறுதி தேர்தல் பிரச்சார களத்தில் தான் மாறும். யாரும் கணிக்க முடியாத பிரச்சார யுக்தியை அவர் கையாள்வார். அதன் மூலம் திமுகவின் வெற்றி என்பது மாறும் என்பதுதான் அங்குள்ள திமுகவினரின் மனநிலையாக இருக்கிறது. ஆனால் அதிமுகவினர் பெரும் தெம்போடு இருக்கிறார்கள். இந்த namakkal மாவட்டத்தில் அதிகப்படியான தொகுதிகளை வெல்லப்போவது அதிமுக தான், அதற்கு vijay உதவி செய்ய போகிறார் என்று உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவினர். பார்க்கலாம், தேர்தல் முடிவுகள் வெளியாகும் பொழுது இன்றைய நிலையே இறுதி வரை நீடிக்கிறதா அல்லது இறுதியில் ஏதேனும் மாற்றங்கள் நிகழப்போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளை இன்னொரு மாவட்டத்தின் தேர்தல் கருத்து கணிப்புகளுடன் உங்களை சந்திக்க இருக்கிறோம். அதுவரை காத்திருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.